இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான Bigg Boss two Tamil news update தான் பார்க்க போறோம். நேத்து நான் ஒரு அப்டேட் பண்ணியிருந்தேன், நாமினேஷன்ல இருந்த ஐஸ்வர்யா தான் எலிமினேட் ஆகி வெளியே வர போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் நேற்று எபிசோட் ஃபுல்லா பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் அதுல இருந்தது. எப்பயுமே தமிழ் சினிமால தான் ட்விஸ்ட் எல்லாம் இருக்கும்னு பார்த்தா ரியாலிட்டி ஷோலையும் ட்விஸ்ட் வர ஆரம்பிச்சிருது. Sendrayan தான் வெளியே வர போறாரு அப்படின்ற ஒரு அப்டேட் இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கு. என்னப்பா இப்படி சொல்ற, சென்றாயனா அவர் ரொம்ப நல்லவரேப்பா, வெகுளியேப்பா, அவர் ஏப்பா வெளியே அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி எல்லாரும் ட்விட்டர்ல கதறிட்டே தாங்க இருக்காங்க. சில பல விஷயங்கள்லாம் உள்ள நடந்திருக்கு. கேட்டா ஓட்டிங்ஸ்ல வந்துட்டு ஐஸ்வர்யா தான் அதிகமா இருக்காங்க, Sendrayan கம்மி அப்படின்னு சொல்றாங்க. பட் ஐஸ்வர்யா வெளியே வர்றதுக்கான காரணம் என்னவா இருந்தது அப்படின்னா, அவங்க ஹவுஸ்மேட்ஸ்ட கண்டஸ்டன்ஸ்ட யார்கிட்டயுமே கரெக்டாகவே நடந்துக்கல. அதே மாதிரி பொய் சொல்லி சென்றாயனை வந்துட்டு ஹேர் கலரிங் பண்ண வச்சாங்க. அதற்கு கூட நேற்று எபிசோட்ல kamal haasan அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த இடத்துல நான் இருந்திருந்தேன் அப்படின்னா ஐஸ்வர்யாக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றிருப்பேன், பட் மக்கள் காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஐஸ்வர்யாவை சேவ் பண்ணிட்டாரு. இதே மாதிரி இன்னொரு சம்பவம் Bigg Boss two ஹவுஸ்ல நடந்தது. என்ன அப்படின்னா, யாஷிகா நாமினேஷன்ல இருந்தாங்க. யாஷிகா தான் எலிமினேட் ஆகி வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கும்போது நித்யாவை அனுப்பிட்டாங்க. அந்த இடத்துல பிக் பாஸையும் சரி கமலஹாசனையும் சரி மக்கள் எல்லாரும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே இன்சிடென்ட் தான் நேத்து நடந்திருந்தது. நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ட்விட்டர்ல மக்கள் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, கமலஹாசனும் ஃபேரா நடந்துக்க மாட்டாரு, Bigg Boss two ஃபேரா நடந்துக்க மாட்டாங்க, அங்க ஏதோ நடக்குது, ஏதோ அவங்க வந்து ட்விஸ்ட் எல்லாம் பண்றாங்க, இது நாங்க வந்துட்டு ஐஸ்வர்யா தான் வெளியே வருவாங்கன்னு எதிர்பார்த்திருக்கும் போது ஏன் Sendrayan அனுப்புறீங்க, Sendrayan தான் ஹையஸ்ட் ஓட்டு இருக்கும், நாங்க எல்லாம் Sendrayan தான் ஓட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. பட் என்ன பண்றது, அவங்க நடக்கிற அந்த ரியாலிட்டி ஷோல அவங்க சொல்றதுதான உண்மை, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு எபிசோட்ல Sendrayan வெளியே வந்தா அவருக்கு தான் அதிகமான ஒரு அப்ளாஸ் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Sendrayan தான் இன்னைக்கு எலிமினேட் ஆகி வெளியே வர போறாரு. ஸோ இதற்கு மக்கள் எல்லாருமே கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரியாலிட்டி ஷோல டிஆர்பி ரேட்டிங்காக vijay tv இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி நாற்பது வருஷம் கலைத்துறையில நேர்மையா இருக்கக்கூடிய உலக நாயகன் kamal haasan வெறும் நூறு நாளுக்காக அந்த நேர்மையை இழக்கிறாரு. அவர் வந்துட்டு ஏன் ரியாலிட்டி ஷோக்காக அவரும் மாறி கருத்து தெரிவிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் விமர்சனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல தரப்பட்ட விமர்சனங்கள் எல்லாருமே ட்விட்டர் பக்கத்துல பாஞ்சிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கு எபிசோட் பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்ன தெரியும் தெரியல. இதற்கு kamal haasan அவர்கள் தரப்புல இருந்து ஏதாவது விளக்கம் கிடைக்குமா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஸோ நீங்க Sendrayan வெளியே வர போறாருன்ற செய்தி கேட்டோன்னே உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு? நாமினேஷன்ல இருந்த அந்த நாலு பேர்ல யார் வெளியே வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்களா? அந்த பெயரையும் குறிப்பிட்டு நீங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கருத்துக்கள் தெரிவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.